சின்ன திரை, வெள்ளித்திரை என குழந்தை நட்சத்திரமாக பிஸியாக இருந்தவர்தான் நடிகர் master bharath. My dear bootham சீரியலில் நடிகை நிவேதா தாமஸுடன் நடித்திருப்பார் இவர். 90s கிட்ஸ்களின் மிகவும் ஃபேவரட்டான சீரியல் தான் இந்த my dear பூதம். மாயாஜாலம் நிறைந்த இந்த சீரியல் நல்ல பூதத்திற்கும் கெட்ட சாத்தானிற்கும் இடையில் நடக்கும் நிகழ்வுகளை மையமாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. 2002ஆம் ஆண்டு ஜெயராம் நடிப்பில் வெளியான நைனா திரைப்படத்தின் மூலம் சினிமாவிற்கு அறிமுகமானார் நடிகர் master bharath. இதனைத் தொடர்ந்து pachathandhiram படத்தில் ஜெயராமின் மகனாகவும், போக்கிரி படத்தில் அசினுக்கு தம்பியாகவும், வியாபாரி படத்தில் வடிவேலுக்கு மிரட்டும் குழந்தையாகவும், சிம்புவுடன் சிலம்பாட்டம் படத்திலும், தனுஷுடன் uthamaputhiran உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்திருந்தார் இவர். கடைசியாக நடிகை அனுஷ்கா நடிப்பில் வெளிவந்த இஞ்சி இடுப்பழகி என்ற படத்தில் நடித்திருந்தார் master bharath. இந்நிலையில் தற்பொழுது ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறிவிட்டார். தமிழில் நடிக்கவில்லை என்றாலும் தெலுங்கில் நடித்து வரும் master bharath கடந்த ஆண்டு வெளியான விஸ்வம் என்ற படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். தொடர்ச்சியாக தற்பொழுது திரைப்படங்களில் நடித்து வரும் இவரின் சமீபத்திய புகைப்படங்கள் அவ்வப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.